சார், இவங்க திருமணம் பண்ணக்கூடிய அந்த லைஃப் பார்ட்னர் எந்த எண்களில் பிறந்திருக்கணும்?
இவங்களை பொறுத்த வரைக்குமா திருமணம் புரியக்கூடிய லைஃப் பார்ட்னர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 1, 3, 6, 9, 1ஆம் நம்பர் ஆதிக்கம், 3ஆம் நம்பர் ஆதிக்கம், 6ஆம் நம்பர் ஆதிக்கம், 9ஆம் நம்பர் ஆதிக்கம். இந்த எண்காரர்களை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டால் இவங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுப்பாங்க. இப்போ 2ஆம் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ டைப்பு, 7ஆம் நம்பர்லாம் ஸ்லோ டைப்பு, இதில் 8ஆம் நம்பரும் இன்னும் ஸ்லோ. ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு அவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்கணும். அதாவது அவங்களுடைய வேகம் ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது டக்குன்னு அதெல்லாம் எடுத்து கரெக்டாக கொடுக்கணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம பழைய கதையை பேசக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஈடுபாடு கொடுக்குறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு எப்போதுமே வந்து ஒரு விஷயம் வந்து இந்த இது பார்த்திங்கன்னா மாடலிங் துறைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாடலிங் துறைகள்லாம் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. மாடலிங்னா புது புது ட்ரெஸ்ஸுகளெல்லாம் போட்டுட்டு மாடல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஃபேன்சி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து 5ஆம் நம்பர்காரங்களாக தான் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எதாக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து அடுத்து இவங்க உபயோகிக்கும் போது சப்புன்னு போயிடும். ஸோ இவங்க வீட்டில் இருக்கவங்க டெய்லி உப்புமா கிண்டி கொடுக்கக்கூடாது, ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுக்கணும். வீட்டில் வந்து பொருட்களை மாற்றி வைக்கணும். இவங்க கொஞ்சம் மேக்கப் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து இது பண்ணி ட்ரெஸ்ஸு சேஞ்சஸ் பண்ணணும். கரெக்டான வந்து மாடல் கொஞ்சம் அவங்க வந்து 5ஆம் நம்பர்காரங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக எங்கே இருக்குன்னா 5ஆம் நம்பர் குழந்தைகளுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தோம்னாக்க கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ண அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசு ஜாமான் கிடைக்கும், அப்போ கேட்கும் அது. ஸோ அந்த மாறுதலை ரொம்ப விரும்பக்கூடியவங்கிறதுனால அதை நம்ம உணர்ந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது சிறப்பாக இருக்குமா.